அன்பானவர்களுக்கு வணக்கம். நான் உங்க பாஸ்கரன் பேசுறேன். கேள்வி கேட்டு சிக்கிய கோபிநாத், புரட்டி எடுத்த காந்தாரா இயக்குனர், படுத்தே விட்ட கமலஹாசன். இந்த வீடியோல இப்ப ரீசெண்டா நடந்த இரண்டு முக்கியமான விஷயங்களை பத்தி பேச போறோம். முதல் விஷயம், கோபிநாத் அவர்கள் எதுக்கு இப்படி, எதுக்கு வாயை கொடுத்து இப்படி வாண்டடா வண்டியில ஏறணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வகையில காந்தாரா சாப்டர் ஒன் மூட நம்பிக்கையான படம் இல்லைங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வியை கேட்டு ஒட்டுமொத்தமா தர்மடி வாங்கியிருக்காப்புல நீயா நானா கோபிநாத். இரண்டாவது விஷயம், எதுக்கு சார் நமக்கெல்லாம் கட்சி, கட்சியை கலைச்சிட்டு கம்முன்னு அறிவாலயத்திலேயே போயிட்டு அடமானம் வச்சுட்டு அங்கேயே படுத்து உறங்குங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வகையில கரூர் விவகாரத்துல செந்தில் பாலாஜிக்கு பயங்கரமா சைஞ்ச படிச்சு ஒட்டுமொத்தமா மாட்டி சிக்கி சென்னா பின்னமாக தவிக்கிறாப்புல நம்முடைய உலக நாயகன் கமலஹாசன். எப்படி வந்து சிக்கியிருக்கேன் பாத்தீங்களான்னு சொல்லக்கூடிய வகையில நீயா நானா கோபிநாத் அவர்கள் காந்தாரா இயக்குனர் ரிஷப் ஷெட்டி அவர்கள் கிட்ட மாட்டிக்கிட்டு முடிக்கக்கூடிய ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்கு. உங்களுக்கு நீயா நானா கோபிநாத் அவர்கள் யார் அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். அதாவது ரியாலிட்டி ஷோக்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா வெளியிலிருந்து வரக்கூடிய தகவல்களை தான் காதுல வாங்கிக்கிட்டு தான் தான் உலகத்திலேயே அறிவாளி அப்படின்ற மாதிரிலாம் பேசக்கூடியவர் தான். ஏன்னா நான் நேரடியாகவே அவரை பார்த்துருக்கேன், நிகழ்ச்சியில கலந்துருக்கேன், அதனால நான் சொல்றேன் சரிங்களா. காது வாக்கில் நான் வந்து களி கலாடல, ஓகேங்களா. அதே போல நம்முடைய கோபிநாத் அவர்கள் எதிர்கட்சிகள்லாம் பார்த்து பயங்கரமான கேள்வியை கேட்பாரு. யாராவது மாட்டிக்கிட்டாங்கன்னா அவங்கள துண்டை காணும் துணியை காணும்னு சொல்லிட்டு ஓட விடக்கூடிய நபர் தான் பேட்டிகள்ல. ஆனா நம்முடைய இன்பநிதி ஐயா, உதயநிதி ஐயா, மு க ஸ்டாலின் ஐயா இவங்க கிட்டலாம் கேள்வி கேட்கும் போது, சார் நீங்களே சாப்பாடு எடுத்து போட்டு சாப்பிடுவீங்களா, இல்லை வீட்டில் இருக்கிறவங்க போடுவாங்களா சார், நீங்களே குளிப்பீங்களா சார், நீங்களே ஊட்டி விடுவீங்களா சார் இன்பநிதி ஐயாக்கு அப்படின்ற மாதிரி மொத்தமா படுத்தே விட்டானையா அப்படின்ற மாதிரிதான் கேள்விகளை கேட்டுருப்பாப்புல. அதே போலதான் இப்ப ரீசெண்டா காந்தாரா சாப்டர் ஒன் சம்பந்தமா சிக்கியிருக்காரு. என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு சொல்றேன். அதாவது காந்தாரா சாப்டர் ஒன் ரிலீஸ் ஆகி இந்தியா முழுக்கும் மட்டும் இல்லை உலகம் முழுக்குமே மிகப்பெரிய அளவுக்கு வைரல் ஆகிட்டு இருக்கு. எக்கச்சக்கமானவங்க அந்த படத்தை பார்த்துட்டு நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. ரீசெண்டா காந்தாரா படத்தினுடைய நடிகர் மற்றும் அந்த இயக்குனர் ரிஷப் ஷெட்டி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா நீயா நானா கோபிநாத்தோட ஒரு பேட்டி கொடுத்திருந்தாரு. அந்த சமயத்துல காந்தாரா மூவி வந்து ஒரு மூட நம்பிக்கை அப்படின்னு சொல்றாங்களே, ஒரு சிலர் வந்து கொண்டாடினா கூட ஒரு சிலர்கள் அது வந்து மூட நம்பிக்கையை தூக்கி பிடிக்கக்கூடிய ஒரு படமா இருக்குன்னு சொல்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு கேட்டதுக்கு, எனக்கு மேல ஒரு சக்தி இருக்குன்னு நான் நம்புறேன். யார் சொல்றாருன்னா ரிஷப் ஷெட்டி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா நீயா நானா கோபிநாத்தினுடைய அந்த கேள்விக்கு சரியான பதிலடி கொடுக்கிறார். எனக்கு மேல ஒரு சக்தி இருக்குன்னு நான் நம்புறேன், நான் கடவுளை நம்புவேன், அதே வச்சுதான் ஒரு படம் பண்ணும்போது அதை எல்லாரும் பாக்குறாங்க. எனக்கு இருக்கக்கூடிய நம்பிக்கை மரி நம்பிக்கைக்கு நீங்க மரியாதை கொடுங்க. கடவுள் இல்லைன்னு நம்புறவங்களையும் நான் வந்து மதிக்கிறேன். ஏன்னா கடவுள் இல்லைன்னு அவங்க நம்புறது ஒரு விதமான நம்பிக்கை தான். நான் அவங்களை எப்படி குறை சொல்லாமல் மதிக்கிறேனே அதே போல நம்பிக்கையும் மதி என்னுடைய நம்பிக்கைக்கும் மதிப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமா போட்டு உடைச்சார். எப்படி எனக்கு மேல ஒரு சக்தி இருக்கு, நான் கடவுளை நம்புறேன், என்னுடைய நம்பிக்கைக்கு நீ மரியாதை கொடு, அதே போல கடவுள் இல்லைன்னு சொல்றவங்களையும் நான் வந்து மதிக்கிறேன், அவங்களுடைய நம்பிக்கை அது, என்னுடைய நம்பிக்கைக்கு நீங்க எப்படி மரியாதை கொடுக்காம போவீங்கன்னு சொல்லிட்டு ஆன் the ஸ்பாட்ல அதே நிகழ்ச்சியில செருப்ப சாணியில முக்கி அடிச்சிருக்காப்புல ரிஷப் ஷெட்டி அவர்கள். இங்க உங்களுக்கு இப்போ இவ்வளோ கேட்கக்கூடிய கோபிநாத் அவர்கள் இங்க நான் அமுக்கப்பட்டோம், பிதுக்கப்பட்டோம், நசுக்கப்பட்டோம்னு சொல்லிட்டு படம் எடுக்கக்கூடியவங்க படத்தெல்லாம் ஐயோ பாருங்க சூப்பரா எடுத்ததுக்கான்னு கொண்டாடக்கூடியவர்கள் தான். ஒரு சமூகத்தை ஒரு நான் வந்து ஒரு உண்மையான கதையை எடுக்க போறேன்னு சொல்லிட்டு ஒரு தவறான ஒரு சமூக ஒரு சமூகத்தை தவறாக காட்டக்கூடிய படங்களை கொண்டாடக்கூடியவங்க இங்க இருக்கக்கூடிய இது நீயா நானா கோபிநாத் போன்றவர்கள். அதே போல கத்தி எடுத்துக்க, கஞ்சாவை எடுத்துக்க, வெறும் துப்பாக்கி கலாச்சாரம், கத்தியை வெட்டுறது, கத்தி எடுத்து வெட்டுறது, கஞ்சா விற்கிறது, இது அது அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்தமா சமூகத்தை சீரழிக்கக்கூடிய திரைப்படங்களை இங்க இருக்கக்கூடியவங்க எடுத்துட்டு இருக்கும் போதெல்லாம் அது வந்து தப்பா தெரியல நம்முடைய நீயா நானா கோபிநாத் அவர்களுக்கு. ஒரு இறை நம்பிக்கை, அவங்க வணங்கக்கூடிய கடவுள், அவங்களுடைய பூமி, அந்த இயற்கை வளங்களை எப்படி காப்பாற்றணும், கடவுள் எப்படி மக்களுக்கு துணை இருக்காப்புல, கடவுளின் மீது நம்ம நம்பிக்கை வைத்தோம்னா கடவுள் நம்ம எப்பயாவது காப்பாற்றுவார் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த விஷயங்களை வைத்து ஒரு திரைப்படத்தை எடுத்தாங்கன்னா அது மூட நம்பிக்கைக்கான திரைப்படமா? இதை விட கேவலமான ஒரு செயல் வேற ஏதாவது இருக்கா சொல்லுங்க? எங்களுடைய நம்பிக்கையை வச்சு நாங்கள் ஒரு படம் எடுக்கிறோம், உனக்கு பிடிச்சா பாரு, பிடிக்கலாம் பார்க்காம ஓடிட்டே இரு, அதை எப்படி நீ மூட நம்பிக்கைன்னு சொல்லுவ? இங்க இங்க எடுக்கக்கூடிய படங்களை புரட்சி படம் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டாடக்கூடிய அந்த கயவ கூட்டம் அங்க எடுக்கக்கூடிய படங்களை மட்டும் ஏன், கடவுள் மீது நம்பிக்கை வைத்து இருக்கக்கூடிய படத்தை மட்டும் ஏன் மூட நம்பிக்கையான படம்னு சொல்றாங்க? இது போன்ற விஷம கருத்துக்களை பதிவு பண்ணக்கூடிய நீயா நானா கோபிநாத்தினுடைய அந்த ஷோவை நம்ம வந்து புறக்கணித்தால் மட்டும்தான் இவங்களுக்கு வந்து புத்தி வரும். இரண்டாவது விஷயம், நம்முடைய கமலஹாசன் அவர்கள் ஒத்த ஒரே ஒரு ராஜ்யசபா சீட்டுக்காக தன்னுடைய கட்சியை அடமானம் வைத்த கமலஹாசன் அவர்கள் இப்ப எந்த நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பாருங்களேன். அதுலயும் இப்பேற்பட்ட ஒரு கருத்துக்கு அண்ணாமலை அவர்கள் சரியான பதிலடி கொடுத்திருக்காரு. அதுலயும் கமலஹாசன் அவர்கள் தன்னை வித்துட்டாரு, கமலஹாசன் ஒரு ராஜ்யசபா பதவிக்காக தன்னை விற்று விட்டார், கமலஹாசன் என்ன பேசினாலும் தமிழக மக்கள் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ள போவதில்லை, கரூர் சென்று சென்று நிர்வாகம் தவறு செய்யவில்லை என்று சொன்னாலும் அதை யார் ஏற்றுக்கொள்வார்கள், அரசியலை பொறுத்தவரை அவர் என்ன பேசினாலும் அது ஒருதலை பட்சமானது அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்தமா கமல் அவர்கள் தன்னைத்தானே விட்டுவிட்டார், அறிவாலயத்திலையும் திமுக கிட்டையும் வித்துட்டாரு, அடமானம் வச்சுட்டாரு அப்படின்ற மாதிரி ஒட்டுமொத்தமா நம்முடைய கமலஹாசனை போட்டு துவம்சம் பண்ணியிருக்காரு அண்ணாமலை அவர்கள். இந்த இரண்டு விஷயங்கள் சம்பந்தப்பட்ட உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.